உலகெங்கும் சுவிசேஷத்தை எடுத்து செல்லுங்கள் என்று நமக்கு கட்டளை கொடுத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நற்செய்தி கூறும் வீரனாக புறப்படுவோம். 1552ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் நாள் சீனாவுக்கு 40 மைல் கிழக்கே ஒரு சிறு தீவு, சான்சியன் என்பது அதன் பெயர். அத்தீவில் ஒரு சிறு குடிசை. குடிசையினுள் 40 வயதுடைய ஒருவர் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறார். கையிலே ஒரு சிலுவை மாத்திரம். விழிகள் ஒளி இழந்திருந்தாலும் வாய் மட்டும் இயேசுவின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்க தன் ஆவியை இயேசுவின் கரங்களில் கொடுத்து கொண்டிருந்தார். யார் இவர்? ஏன் அத்தீவில் மரிக்க வேண்டும்? எப்படி அங்கு வந்தார்? ஏன் வந்தார் என்பது கேள்வி அல்லவா? கீழ்த்திசை நாடுகளின் திருத்தூதர் என்று அழைக்கப்படும் பிரான்சிஸ் சேவியர் என்பவரே அவர். அப்போஸ்தலர்களின் காலத்திற்கு பின் நற்செய்தியை சுமந்து கொண்டு நெடுந்தூரம் பயணம் செய்தவர்கள் வேறு எவரும் இல்லை என்றே சொல்லலாம். 10 ஆண்டுகளில் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் சுவிசேஷ தீபத்தை ஏற்றியவர். 10 லட்சத்திற்கும் மேற்பட்டோரை இயேசுவினிடத்திற்கு வழி நடத்தியவர். ஜப்பான் நாட்டில் முதன் முதலாக நற்செய்தியை அறிவித்த பெருமைக்குரியவர். தனிமை பலமுறை அவரை வாட்டி எடுத்த போதும் கிறிஸ்துவின் ஐக்கியம் ஒன்றே அவருக்கு பக்க பலமானது. எவ்வித துன்பங்களையும் ஏற்றுக்கொள்ளும் மனம் படைத்தவர். சீன நாட்டிற்கு செல்ல ஆவலாயிருந்த வேளையில் சான்சியன் தீவில் உயிர் துறந்தார். இந்திய திருநாட்டில் கோவாவிற்கும் மற்றும் பல பாகங்களிலும் அளப்பரிய பணிகளை செய்துள்ளார். தற்கால கல்வி முறையை இந்தியாவில் புகுத்தினார். திருவிதாங்கூரில் 45 ஜபக்குழுக்களை ஏற்படுத்தினார். இவரின் நற்செய்தி பணியோ மிகவும் சுவாரஸ்யமானது. இந்தியாவில் கத்தோலிக்க திருச்சபைகள் அநேக இடங்களில் செழித்தோங்க காரணமானார். இவர் மரித்தார். ஆனால் 450 வருடங்களாக இவர் உடல் அழியாமல் இன்னும் கோவாவில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அன்பரே, கிறிஸ்துவின் நற்செய்தியை கூற எத்தனை இடங்களுக்கு செல்ல முடியுமோ அத்தனை இடங்களுக்கு சென்று இயேசுவை கூறுவோம். தங்களது சிறு சிறு குறிக்கோளை விட்டு கிழக்கு நோக்கி கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்திட உங்கள் மாணவர்களுக்கு சொல்லுங்கள் என்று பிரான்சிஸ் சேவியர் கூறுகிறார். ஆண்டவரே, பிரான்சிஸ் சேவியரை போன்று உமது நற்செய்தியை சுமக்கும் வீரனாக என்னையும் மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.